உங்களுக்கு இன்டர்வியூ பிடிக்குமா பிடிக்காதா புடிக்கவே பிடிக்காது உங்களுக்கு பிடிக்காத விஷயம்னா தான் அதுல நீங்க எப்படி எஸ் கேப்பாவிங்க சொல்லுங்க நீங்க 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 எந்த எந்த பத்திரிக்கை நீங்க எந்த எந்த அதெல்லாம் தப்பு நான் அப்படிலாம் அதுக்காக ஒழுங்கா நான் பேட்டி கொடுத்தேன் உனக்கு கொடுக்கணும் அவசியம் நான் பத்து பட்டுன்னு பார்த்தேன் பாருங்க

என்ன படிச்சிருக்க பி ஏ படிப்பு கம்மி நீ அந்த பக்கம் ரெண்டு வருஷம் பதினெட்டு பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதான ஒழுங்கா சொல்ல தெரியல வேலை செய்ய போறானுங்க காய்கறி வியாபாரம் மாதிரி அரசியல் பண்றீங்களே இது நியாயமா இந்த கேள்வி நீங்க போய் கேட்க முடியுமா கேட்கவே மாட்டீங்க

അടുത്തത് കരടത്തൊട്ട സാധാരണ മനുഷ്യനെ താഷാക്ക് நான் தொட்ட என்னட்ட கே அடிக்கும் கிடைக்கும் ஒரு கேள்வி சார் ஒருவேளை வேலை நீங்க முதல்வரானா என்னெல்லாம் பண்ணுவீங்க அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம்